Hello friends, welcome to our channel Homemaker Vlog Tamil. இது போன வாரம் மண்டே அண்ட் டியூஸ்டே எடுத்த vlog. சண்டேவே மாவு ஆட்டி வச்சுருந்தேன் இட்லிக்கு. காலையில் நல்லாவே புளிச்சு வந்திருந்தது. மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லியும் தேங்காய் சட்னியும் செஞ்சுருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா அது இட்லியும் தேங்காய் சட்னியும் தான். எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இட்லியும் தேங்காய் சட்னியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. தேங்காய் சட்னிக்கு தேங்காய் உடைக்கும் போது ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே தேங்காயை ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதில் ஊற போட்டுருங்க. தேங்காயோட ஓடெல்லாம் நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னியை எப்போவும் ஒரே மாதிரி செய்ய மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி செய்வேன். இன்றைக்கி வந்து தேங்காயோட பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதுலேயே சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு சேர்த்து அரைச்சோன்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய்க்கு பதிலாக காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சி செஞ்சோன்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தாளித்து கொட்டிட வேண்டியதான். கடைசியாக இதில் தேவையான அளவு தண்ணியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான தேங்காய் சட்னி தயாராகிடுச்சு. சாப்பிட்டு முடித்ததும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எப்பயும் போல் நம்முடைய க்ளீனிங் ரொட்டீனை ஆரம்பிச்சிடலாம். கடையில் நேற்று வாங்கிட்டு வந்திருந்த இட்லி அரிசியை அதோட டப்பாவில் கொட்டி ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அரிசியை நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அதில் காஞ்ச மிளகாய் போட்டு வைக்கலாம், பூச்சி வராமல் இருக்கும். காலியான செராமிக் பாட்டில்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே நான் வச்சுருக்க பாட்டில்ஸில் ஏதாவது பொருள் காலி ஆயிடுச்சுன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஃபில் பண்ணி வைப்பேன். செராமிக் அண்ட் கிளாஸ் பாட்டில்ஸ் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த க்ரீன் கலர் ஸ்பாஞ்ச் நம்ம யூஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். இதை விட இதுலேயே ஸ்பாஞ்சோட அட்டாச்சாக வருது, அது யூஸ் பண்ணோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கையோடு க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம்.
வீட்டு பக்கத்தில் எப்போவும் மீன் கொண்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட கோலா மீன் வாங்கியிருந்தேன். கோலா மீன் நான் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து வாங்கியிருக்கேன். கோலா மீனில் வந்து இந்த மாதிரி ரெக்கை மாதிரி இருக்கும். அது ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஃபிஷ்ஷு, மீட்டு இதெல்லாம் கட் பண்ணுறதுக்காக இந்த சிஸ்ஸர் நான் அமேசானில் வாங்கியிருந்தேன். இதை பற்றி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபிஷ் க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே சுற்றி இருக்கிற அந்த பெரிய முள்ளையெல்லாம் நம்ம முதல்ல கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கத்தியால் அந்த செதிலையெல்லாம் சீவணும். இல்லைனா சுற்றி இருக்கிற அந்த முள்ளெல்லாம் நம்ம கையில் கண்டிப்பாக குத்திடும். இந்த மாதிரி சின்ன மீனில் இருக்கிற செதிலையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கத்தி தான் கரெக்டாக இருக்கும். மீன் செதில் கழுவுறதுக்குன்னே ஒரு முள்ளு முள்ளாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கே, அதை வச்சு நம்ம இந்த மாதிரி சின்ன மீனெல்லாம் க்ளீன் பண்ணோன்னா மீன் வந்து கழுவும் போதே ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். ரொம்ப பெரிய மீனுக்கு தான் அது கரெக்டாக இருக்கும். எனக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆச்சு. ஃபிஷ் க்ளீன் பண்ணதும் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். புளியும் ஊற போட்டுட்டு அப்படியே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா பரட்டி வச்சுட்டேன். க்ளீன் பண்ண மீனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு அரைத்த விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு 1 ஹவர் இருக்கும் நல்லா ஊறணும். அப்போ தான் மசாலா எல்லாம் ஃபிஷ்ஷில் நல்லா ஒட்டும். எக்ஸ்ட்ராவாக இதில் அரிசி மாவோ மைதா மாவோ கார்ன்ஃப்ளவரோ சேர்க்கணும்னு தேவையில்லை. சில டைம் சில மீனில் வந்து கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்க்கும்போது நம்ம ஃப்ரை பண்ணும்போது அப்படியே தோலோடு ஒட்டிட்டு வந்துடும், தோல் பிஞ்சிட்டு வந்துடும். ஃபிஷ்ஷு வந்து ஃப்ரை பண்ணும்போது கார்ன்ஃப்ளவர் சேர்த்தோன்னா, அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது பெட்டராக இருக்கும். மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுதும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூடவே வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். நான் முன்னெல்லாம் மீன் குழம்பு செய்யும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மாட்டேன். பூண்டு மட்டும் முழுசாக உரித்து போட்டு சேர்ப்பேன். ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செஞ்சால் தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு. சரி, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்பவே டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான விஷயம், வெந்தயம் சேர்த்தேன் தாளிக்கும் போது, அதை சொல்ல மறந்துட்டேன். இது கூடவே தக்காளி சேர்த்து வதக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர், தேவையான அளவு புளி சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் குழம்பு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும், மீன் குழம்பு தயாராகிடும். அவ்வளோதான், கோலா மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் ஊற்றலை. தேங்காய் அரைச்சி ஊற்றினோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சைட்லையே அப்படியே ஃபிஷ்ஷையும் ஃப்ரை பண்ணிட்டேன். நம்ம எந்த ஒரு பொருள் ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னாலும் அதை வந்து நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை குழந்தைங்க ஸ்கூலில் யூஸ் பண்ணுற நோட் பேப்பர்லேயோ நம்ம வைக்கக்கூடாது. ரெண்டுலேயுமே இங்க் இருக்கும். அது வந்து நம்ம அந்த சாப்பாட்டில் ஒட்டிடுச்சுன்னா அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. முடிஞ்ச வரைக்கும் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ளைன் ஒயிட் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். லஞ்சுக்கு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை இதை வச்சு சாப்பிட்டாச்சு. தினமும் ரெகுலராக இந்த காக்கா வரும். தினமும் ஒரே டைமுக்கு நான் சாப்பாடு வைப்பேன். அதே டைமுக்கு கரெக்டாக வந்துடும். நான் சாப்பாடு வைக்க மறந்துட்டேன்னா கூட அந்த காக்காயே வந்து கத்தும் அந்த டைமுக்கு. வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழைக்காலமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பறவைகளுக்கு உணவு வைங்க. அந்த பறவைகள் அந்த உணவையும் தண்ணியும் சாப்பிட சாப்பிட நம்முடைய கெட்ட கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. ஈவினிங் காஃபி எல்லாம் குடிச்சதுக்கப்புறம் ஒரு 7 மணி போல் பசங்களோட ஸ்கூல் நோட்டு புக்குக்கெல்லாம் அட்டை போட்டேன். வருஷம் வருஷம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்போது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய வேலையே இந்த அட்டை போடுற வேலை தான். 3 டேர்முக்கும் சேர்த்து ஒரே டைமில் மொத்தமாக போட்டு வச்சுருவேன்.
டியூஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட் மசாலா தான் செஞ்சுருந்தேன். இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். லஞ்சுக்கு சிம்பிளாக கீரை பருப்பு குழம்பு செஞ்சுட்டு அப்பளம் பொரிச்சிக்கிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால பூஜை அறையில் இருக்கிற மண் விளக்குகளை எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு மண் விளக்குகள்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் திரி அதெல்லாம் எடுத்துகிட்டு விளக்கில் ஒட்டியிருக்கிற எண்ணெயெல்லாம் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். சுத்தமாக எண்ணெய் இல்லாமல் தொடச்சிட்டா தான் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ண விளக்கில் இருக்கக்கூடிய மிச்ச எண்ணெய் திரியை இதெல்லாம் நம்ம மறுபடி திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. எண்ணெய் மிச்சமாகாத அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மிச்சமானாலும் அதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. திஷ்டி சுற்றி போகிற பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த டைமில் இந்த எண்ணெய் திரி இதெல்லாம் சேர்த்து வச்சு அதோடு சேர்த்து எரிச்சிருங்க. சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயில் படுற இடத்துல நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு மண் அகல் வரும். வாஷ் பண்ணாமல் ரிப்பீட்டடாக அதே எண்ணெயோடய நம்ம யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக உடஞ்சிரும். அப்படியே கையோட கிச்சனில் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த ரேக்கையும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். இந்த ரேக் ரொம்ப வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடிக்கடிலாம் அதை க்ளீன் பண்ண மாட்டேன். டைம் இருக்கும்போது க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி ரேக்கில் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அடியில் வந்து ஒரு கிளாத்தோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ போட்டுக்கோங்க. அதிகமாக வந்து கீழே குப்பைப்படாது. நம்ம அந்த கிளாத்தோடு எடுத்துகிட்டு அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் தேங்காய் வாங்கி வைக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம், தேங்காவோட அந்த குடுமி பகுதி மேலே இருக்கிற மாதிரி நம்ம நிமித்தி தான் வைக்கணும். அப்போ தான் தேங்காய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காயை சாய்ச்சி வைக்கக்கூடாது. கூடவே கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடிய கெட்டிலையும் மிக்சியும் அப்படியே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் க்ளீன் பண்ணிட்டேன். கெட்டில் வாஷ் பண்ணும்போது அடிப்பகுதியில் அதிகமாக தண்ணி படாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் மறுபடியும் அதை யூஸ் பண்ணணும். ஈரத்தோடு இருக்கும்போது கண்டிப்பாக யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ தான் மணி பிளான்ட் நான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். நல்லா வரணும் அப்படின்னா அதில் வந்து டீ தூள், தேங்காயோட அந்த நார் இருக்கும்ல, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் நல்லா வளரும்னு சொன்னாங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணலான்னு இன்றைக்கி தேங்காயோட அந்த நார் பகுதியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேன். மற்ற பாட்டில் இருக்கிற செடியை விட இந்த செல்ஃப் வாட்டரிங் பாட்டில் இருக்கிற மணி பிளான்ட் வந்து நல்லாவே வளருது. கீழே உள்ள அந்த பாக்ஸில் வந்து ஒரு தடவை நம்ம தண்ணி ஃபில் பண்ணி வச்சா போதும், ஒரு 5 நாள் வரைக்கும் தண்ணி அதுவே எடுத்துக்கிறோம்.
அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் நல்ல விசேஷமாக பூஜையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. கோவிலுக்கும் போயிட்டு பிரசாதமும் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்தேன். செவ்வாய்க்கிழமை 7 to 8 செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சேன். முருகனுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு ஒரு தாம்பாளத்தில் ஷட்கோண கோலம் வரைஞ்சிட்டேன். அதில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு 6 வெற்றிலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பை கிள்ளிட்டு 6 அகல் விளக்கு ஏற்றி வேல்மாறல் கந்தசஷ்டி கவசம் படித்து பூஜை பண்ணினேன். இது என்னோட 7வது வாரம். நான் தொடர்ந்து முருகனுக்கு இந்த பூஜை செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசையோடு இதை செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப பெருசாக பிரசாதம் நெய்வேத்தியம் எதுவும் நம்மளால் செய்ய முடியாத பட்சத்தில் பால் பழங்கள் இதை வச்சு கூட நம்ம பூஜை செய்யலாம். நமக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் முருகனை நினச்சி பக்தியோடு இந்த வழிபாடு செய்யும்போது நமக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். முருகன் நம்ம கூடவே இருக்காருன்னு நம்மளால் உணர முடியும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கண்டிப்பாக உணர்வோம், இது வந்து முருகனுடைய செயல்தான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம உணர்வோம். அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அன்றைக்கி நைட்டு செம்ம மழை. ஒரு 9 மணிலேருந்து நைட்டு 3 மணி வரைக்கும் மழை நிற்கவே இல்லை. இடி மின்னலோட பயங்கரமாக பேஞ்சுது. கரண்ட்டும் கட் ஆயிருச்சு. இந்த மழைக்கு சூடாக ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு என் பொண்ணு இருட்டில் டார்ச் லைட் வச்சு ஒரு சாண்ட்விச் பண்ணி கொடுத்தா. சிம்பிளான சாண்ட்விச் தான், பட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. 2 பாயில் பண்ண எக்கோட 2 கட் பண்ண வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் குடமிளகாய், தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து மிளகு பொடி, அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா. தோசை தவாவில் ப்ரெட்டை நெய் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து அந்த ஸ்டஃபிங்கை நம்ம ஃபில் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சாண்ட்விச் ரெடி. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ண நானே கேட்டேன். அதுக்கு ஒரு ரகசியம் சொன்னால், எக் ஒயிட்டையும் ஒயிட்டையும் ஒன்றா ஆட் பண்ணிடக்கூடாது, தனித்தனியாக கட் பண்ணி ஆட் பண்ணணும்னு சொன்னால் அதை கேட்டு தான் ரொம்பவே சிரிப்பாக இருந்துச்சு. இந்த ரெசிபியை நானும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணுறேன். மழை பெய்யும்போது சூடாக இந்த சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கு நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே, அவ்வளோதான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you.